தலைவர் திரு கிருஷ்ணன் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அறியும் பொழுது தமிழருக்கும் பெருமை, உலகத் தமிழ் பல்கலைக்கழகத்தின் நிகழ்வுக்கு அவர் தலைமை தாங்குவதும் பெருமை. எனவே உங்கள் கரவொலியோடு அவரை வருக வருக என்று வரவேற்று அறிமுகப்படுத்தி மகிழ்கிறேன். திரு வி ஆர் சோழராஜன் அவர்களை சபைக்கு பெருமையுடன் அறிமுகப்படுத்துகிறேன். அடுத்ததாக
ராஜன் அவர்கள் உடலை வளர்த்தே உயிர் வளர்த்தேனே என்பார் திருமூலர். நோய்கள் அணுகாமல் உணவு முறை, உடற்பயிற்சி, உறக்கம், கழிவு நீக்கம் என்று முறையாக உடலை பாதுகாக்கணும். அதில் உயிர் தங்கும். மனம் போனபடி வாழ்ந்தால் நோய்கள் பெருகும் என்ற அடிப்படையில் எழுதியிருக்கக்கூடிய நூலின் தலைப்பு உடல் நலம் உங்கள் கைகளில் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு. அதற்கான ஒரு புத்தக பரிசானது வழங்கப்பட்டு விட்டது. அதன் தொடர்ச்சியாக எழுத்தாளர் ஆசிரமத்தில் நட அப்படின்றதுதான். அதை அடிப்படையாக வைத்து திரு ரா சுந்தரேசன் அவர்கள் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் குறைந்து கொண்டு வருவதையும் அடிப்படையாக வைத்து எழுதியிருக்கக்கூடிய நூலின் தலைப்பு ஒரு விவசாயியின் விதை விருட்சமான பூமி. ஒரு மிக பெரும் ஒரு முதுபெரும் எழுத்தாளராக இங்கு விருது பெறுகிறார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய கரவொலியை கொடுத்துடலாம். விளக்கங்களும் அதற்கான பரிசு பெறுகிறார் எழுத்தாளர் ஆசிரியர் திருமதி உண்ணாமலை கிருஷ்ணசாமி அவர்கள். அவருக்கு வாழ்த்துக்கள். வேதாச்சலம் அவர்கள் உள்ளத்தில் முகிழ்த்த உணர்வுகளை 80க்கும் மேற்பட்ட தலைப்புகள்ல எழுதியிருக்காங்க. எழுதியிருக்கக்கூடிய நூலின் தலைப்பு ஆலமர விழுதுகளாய் உறவுகள். உறவுகளை அடிப்படையாக வைத்து எழுதியிருக்கக்கூடிய நூலுக்கு
மதுரையில் இருந்து அவர்கள் உசிலம்பட்டி போகிற வழியில் ஜோதி மாணிக்கம் என்கிற ஒரு ஊர், ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே போய் ஒருவனுடைய ரத்த கூறுகளை எடுத்து அந்த மரபணு கூறுகளை ஆய்வு செய்கிற போது அவன் பேர் விருமாண்டி. அவனுடைய ரத்த மரபணு கூறு M130 என்று வருகிறது. அதை கொண்டு போய் அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சி செய்ததற்கு பின்பு குரங்கிலே இருந்து வந்தவன் தான் மனிதன் என்று சொல்லக்கூடிய டார்வின் தியரிக்கு முக்கியமான ஆளாக இவன் இருக்கிறான். ஏன் என்று கேட்டால் இவனுடைய உடலிலே ஓடுகிற ரத்தம் குரங்கினுடைய ரத்த மரபணுவாக இருக்கிறது. M130, M130, M130 அந்த மரபணு கூறாக இருக்கிறது. எனவே இவன் தான் ஆதியிலே பிறந்த மனிதனாக இருப்பான் என்று சொல்லி தமிழனுடைய ரத்த மரபணு கூறு சொல்கிறது. 77,000 வருஷத்திற்கு முன்பே இவனுடைய ரத்த மரபணு கூறு இருக்கிற காரணத்தினால் உலகத்தினுடைய ஆதி மனிதன் தமிழன் தான் என்று அந்த லண்டன்
சிறப்பான முறையிலே அருமைக்குரிய பெருமாள்ஜி அவர்கள் முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கின்றார்.
எனக்கு முன்னாலே பேசிய அருமைக்குரிய சிந்தனையாளர், ஆராய்ச்சி மிக்க ஒரு நல்ல தமிழறிஞர்.